பிக் பாஸ் அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்குமே விஜய் டிவி பற்றிய பிக் பாஸ் தான் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். ஆமாம், அதை பற்றி தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் விஜய் டிவி 7 சீசனை மட்டும் நடத்தி முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக 8வது சீசனை தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்போ அப்படின்னு இப்போ நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது இந்த சீசனை அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் தொடங்க போகிறோம் அப்படின்னு ஒரு இப்போதைக்கு தகவல் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை என்பது போக போக தான் நமக்கே தெரிய வரும். இது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் கமல் இருப்பாரா இல்லை வேற யாரோனும் இந்த நிகழ்ச்சிக்கு தொகுப்பாளராக போட போகிறாங்களா அப்படின்னு கேட்டோம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சீசன்லேயும் கமல் தான் தொகுப்பாளராக வர போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டஸ்டன்ட்லாம் எடுத்துட்டிங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஸோ இப்போதைக்கு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 பேர்த்த வந்து இணையத்தில் பேசிகிட்டு இருக்காங்களே, அவங்க வந்து இந்த சீசனில் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால், இது எங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, பட் பேச்சுவார்த்தை போயிருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 2 பேர் யார் அப்படின்பது அடுத்த வீடியோவில் சொல்கிறோம்.